வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் யானை லத்தி இப்போ தான் பச்சையாக இருக்குது. இப்போ தான் எங்கேயாவது போயிருக்குமோன்னு என்னன்னு தெரியல. நாங்கள் வரும்போது பார்த்தா யானை லத்திக்கு தான் நிறையா இருக்குதே தவிர யானையோ யானையை ஒன்றும் பார்க்க முடியல. ஆ பாருங்கள் யானை லத்திமி, யானை லத்தி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷு. யானை சாணம் பாஸ் பண்ணிக்க சொல்ல, பாஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தால் இங்கேயும் ரோட்டு மேலேயே யானை லத்தி இருக்குது. ஆனால் யானை தான் எங்கேயும் காணுமே. இப்போ தான் போட்ட மாதிரி தெரியுது பார்த்தா, யானை தான் காணாம. பாஸ் பண்ணிக்கல,
ம்
இந்த பக்கம் வச்சுக்கோ. இன்னும் சத்தியமங்கலம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். பாருங்கள், சத்தியமங்கலம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு. இந்த பக்கம் திரும்பி போனால் திருப்பி பாரு, கொள்ளைக்கால் ஆ
கொள்ளைக்கால் கொள்ளைக்கால் அறுபத்தி நாலு கிலோமீட்ரு. கொள்ளைக்கால் அறுபத்தி நாலு கிலோமீட்ரு.
அறுபத்தி நாலு கிலோமீட்டர் போகணும் கொள்ளைக்காலுக்கு.
ம்
சரி, பாஸ் பண்ணிக்க. தெரியுது நல்லா நல்லா எடு, பக்கத்தில் போய்
அது மறந்துச்சு.
பாஸ் பண்ணிக்க.
ம்.
இந்நேரத்துக்கு ரொம்ப இருட்டாக போகிற நேரம். இந்த நேரத்தில் டூ வீலரில் நாங்கள் வர்றோம். வந்து ஒரு யா யானை பார்க்கலான்னு நினச்சா ஒன்றுமே பார்க்க முடியல. யானை லத்தி தான் பார்த்தோம். ஆனால் மான் ஒன்று பார்த்தோம். ஒரு கடமான் நல்லா பெரிய கொம்போடு இருந்தது. கரெக்டாக நாங்கள் வர வர கிராஸ் ஆகி போச்சு. முடிஞ்ச வரைக்கும் எடுத்தோம். ஆனால் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. நாங்கள் அந்த கேர்மாளத்துலேருந்து கொள்ளைக்கால் போகிற ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இங்கே நாம் ஏதாவது வனவிலங்குகளை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா இன்னும் வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. பஸ் இப்போ நாம் அதாவது ஆரேப்பாளையம்ங்கிற ஒரு ஊருக்கு வந்தாச்சு. இங்கே ஏதோ செக் போஸ்ட்டில் வண்டி நின்றுட்டுக்குதாட்டாக்குது. சீக்கிரம் செல்வா. பார்த்தீங்கன்னா நாம் இப்போ ஆரேப்பாளையங்கிற ஊர் வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பஸ்ஸு இந்நேரத்துக்கு போகுது, சத்தியமங்கலத்துலேருந்து கொள்ளேகால் பஸ்ஸு. இப்போ நாம் என்ன பேக்கரி பேக்கரியில் நிற்கிறப்போ ஒரு பேக்கரி கேட்குது. மணி ஏழே கால் ஆச்சு.
நாம் இப்போ வந்து அதாவது கேர்மாளத்துலேருந்து திம்பம் வர்ற வழியில் வந்து கிட்டத்தட்ட ஆரப்பாளையம் வந்துட்டு இன்னும் திம்பம் வந்து இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ இதோட நாம் வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். ஏன்னா இதுக்கப்புறம் நீ ஃபாரஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வழியில் போனால் அப்புறம் பார்த்துக்கலாம்.